அப்போ அந்த இயற்கைக்கு ஒரு கான்ஷியஸ்னஸ் இருந்துச்சுன்னா, இப்போது இயற்கையுடைய அழிவுக்கு முக்காவாசி காரணம் நம்ம மனித இனம்தான். நம்ம அதை செல்ஃபிஷாக வந்து நம்ம பாட்டுக்கு நம்ம இது
அவரும் ஒரு ஒரு தயாரிப்பாளராகவும் மற்றும் முழு படத்துக்கும் இயக்குனராகவும் இந்த இசையை அமைத்து அருமையாக அரும்பாடுபட்டு உருவாக்கி இருக்கிற அவருக்கும் மற்றும் எங்கள் குழுவில் இருக்கிற அத்தனை நண்பர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த Taxila படத்தை வந்து நாங்கள் உருவாக்கியிருக்கோம். இது Taxila என்னென்னா, நம்ம நாட்டில், அதாவது இந்தியா வரைபடத்தில் நம்ம நாட்டுக்குள்ளே இருந்த காந்தாரம் என்ற ஒரு இடமும், தக்ஷசீலம் என்ற ஒரு வரலாற்று இடமும், பெஹாவர் என்ற ஒரு இடமும் இருந்த இருந்தது. இப்பொழுது அது வேறு அந்த வரைபடத்திலிருந்து வெளியில் போயிடுச்சு. இருந்தாலும் அந்த தக்ஷசீலான்ற அந்த பெயர் வந்து எனக்கு பிடிச்சிருந்ததுனால அந்த தக்ஷசீலமில் இந்த ஒரு நிகழ்ச்சி, இந்த படம் நடந்ததாக உருவாக்கியிருக்கிறோம். இதுக்காக நாங்கள் நிறைய அரும்பாடுபட்டு அடர்ந்த வனத்துக்குள்ளெல்லாம் போய் ஒரு லொக்கேஷனை பார்த்து ப்ரொடக்ஷன் பண்ணியிருக்கிறோம். இது வந்து என்னென்னா ஒரு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாகவும் ஆடியன்ஸுக்கு இருக்கும். ப்ளஸ் வந்து இதுக்கு அடுத்து வந்து வரலாற்று ரீதியாகவும் படம் எடுப்போம். இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி கமர்ஷியல் டெக்னாலஜி ரீதியாகவும் படங்களை உருவாக்குறதுக்கு அடுத்து இந்த வருஷத்தில் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாருக்குமே என்னுடைய பணிவான நன்றியை தெரிவித்துக்கிறேன் கொள்கிறேன். எங்கள் குழு அன்பர்கள் எல்லாருக்குமே என்னுடைய பணிவான ஒரு வணக்கத்தை சொல்லணும். ஏன்னா அவ்வளோ அரும்பாடுபட்டு உருவாக்கியிருக்காங்க. மேற்கொண்டு என்னுடைய டெக்னாலஜியை பற்றி நம்ம நான் இயக்குனர் மிஸ்டர் சதீஷ் ராமகிருஷ்ணன் அவர்கள் உங்களுக்கு சொல்லுவார், உரையை ஆற்றுவார்.
ஓகே. இப்போது இரு படங்களின் இயக்குனர், இசையமைப்பாளர், எடிட்டர், விஎஃப்எக்ஸ் ஸ்பெஷலிஸ்ட், பாடலாசிரியர் மற்றும் இந்த படத்துடைய கதாநாயகன் திரு சதீஷ் ராமகிருஷ்ணன் ஒரு சில வார்த்தைகள் பேசுவார்.
எல்லாத்துக்கும் ஊடக நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். ஊடகம் வந்து சமுதாயத்தின் கண். ஸோ அந்த கண் எங்களோ எங்களோட படங்களுக்கு ஒரு பரிவான ஒரு பார்வை பார்த்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். வெற்றி தமிழ் உருவாக்கம் அப்படிங்கிறது எங்களுடைய ப்ரொடக்ஷன் ஹவுஸ். நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து இந்த துறையில் இருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து தமிழன் ஆனேன் அப்படிங்கிற ஒரு திரைப்படம் வெளியே கொண்டு வந்தோம். அது ஒரு திரைப்படமாக மட்டும் இல்லாமல் இந்த வர்மக்கலை சார்ந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து வெளியே கொண்டு வந்து நிறையா வர்மக்கலை ஆசான்களை பார்த்து அதில் இருக்கிற அந்த சூட்சுமங்கள் எல்லாமே படம் ஃபுல்லாக பாடல்களாக வச்சு ஒரு படத்தை தயாரித்தோம். படத்தோடு மட்டும் இல்லாமல் கார்ப்பரேட்ஸு, ஸ்கூல்ஸு இந்த மாதிரி ட்ராவல் பண்ணி நிறைய பெண்களுக்கு நம்மளுடைய தமிழ் தற்காப்பு கலையை வந்து கொண்டு சேர்த்துறதுக்கு வேண்டி அந்த படத்தை பண்ணி நிறைய இடத்துல அதை ரிலீஸ் பண்ணோம். எனக்கு தமிழ்நாட்டில் ஓரளவுக்கு போச்சு. அது இல்லாமல் புலம்பெயர் தமிழர்கள் இடத்துல இது ஒரு நல்ல ஒரு வரவேற்பு கிடச்சிது ரெண்டாயிரத்தி பதினெட்டுலங்க. அப்புறம் பத்தொம்போதில் ஜெயிக்க போவது யார் அப்படிங்கிற ஒரு ஒரு படத்தில் நாங்கள் ஒரு ஒரு பாட்டை இதுவும் பண்ணி அங்கே நடித்து அதெல்லாம் பண்ணோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் two three two three the பிகினிங்னு ஒரு படமும், போன வருடம் ஆக்னேயான்னு ஒரு படமும் ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போது kaliyugan, taxila இந்த ரெண்டு படமும் வந்து எடுத்தாச்சு, ரிலீஸுக்கு ரெடியாக இருக்குங்க. அதை தவிர இப்போ என்னுடைய ஃபில்மோகிராஃபி அப்படின்னா வந்து நான் சாமி ஃபெசி அப்படிங்கிற ஒருத்தரோட அசோசியேட். சாமி ஃபெசி வந்து இந்த அவதார், ஹாரி பாட்டர் இந்த படங்களுடைய லீட் அனிமேட்டர். ஸோ நான் பெங்களூரில் கொஞ்ச நாள் வந்து அங்கே வேலை செஞ்சுட்டு இருக்கும் பொழுது அந்த அனிமேஷன் செக்டாரில் இருந்தேங்க. ஸோ அவர் தான் என்னுடைய சினிமா செக்டாரில் குரு. ஸோ அங்கேருந்து தமிழ் சினிமா ப்ரொடக்ஷன் லைனில் நாங்கள் என்ட்ரானோம். நிறைய விஎஃப்எக்ஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த சென்ஸ் லைக் அது அது கூடவே வந்து நிறைய படங்களை இயக்கி கொண்டு வர்ற மாதிரி எங்களுடைய பிளான் இருக்குது. இதுதான்.
சார், இதில் எல்லா டிபார்ட்மெண்ட் நீங்களே பண்ண காரணம் என்ன சார்?
ஒரு விஷயம் வந்து இது எப்படி சொல்கிறதுனா, அந்த பைப் லைன்னு சொல்லுவோம்னா, அதாவது ஒரு ஒரு எண்டுலேருந்து ஒரு எண்டை வந்து நம்ம முழுசாக முடிக்கிறது. ஸோ சில விஷயங்கள் வந்து அந்த விஎஃப்எக்ஸு, எடிட்டு, சினிமாட்டோகிராஃபி இதெல்லாமே ஒரு part and parcel of the package. இப்போது ஒரு விஎஃப்எக்ஸ் எக்ஸ்பர்ட் வந்து அந்த சினிமாட்டோகிராஃபி பண்ணார் அப்படின்னா எனக்கு வந்து அந்த அந்த பர்டிகுலர் ஃப்ரேமில் இந்த இடத்துல விஎஃப்எக்ஸ் எலிமெண்ட்ஸ் நம்ம யூஸ் பண்ண போகிறோம், இந்த இடத்துல இருந்து இந்த விஷயம் வந்து இப்படி வரப்போகுது அப்படிங்கிற ஒரு ஐடியா இருக்கும். இல்லை இல்லாட்டி நம்ம என்ன பண்ணோம்னா யூஸ்வலாக வந்து அந்த விஎஃப்எக்ஸ் நாலேஜ் இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு விஎஃப்எக்ஸ் எக்ஸ்பர்ட்டை வந்து செட்டில் வச்சுப்பாங்க, அவங்க அந்த வேலையை பார்ப்பாங்க. ஸோ விஎஃப்எக்ஸ் தான் என்னுடைய தொழில் அப்படிங்கிறனால வந்து எனக்கு அது கொஞ்சம் ஒர்க் வைஸ் ரொம்ப ஈஸியாக இருந்தது. அதே மாதிரி சினிமாட்டோகிராஃபிலேருந்து எடிட் போய் எடிட்லேருந்து விஎஃப்எக்ஸ் பைப்லைன்லேருந்து அங்கேருந்து அப்படியே கலர் கிரேட் வரைக்கும் ஒரு ஃப்ளோவில் வந்து கொண்டு போகிறது வந்து ஒரே டெக்னீஷியனாக இருந்தேன்னா அந்த ஒர்க் ஃப்ளோ வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்கிறனால பண்ணேன். ஆனால் இது இந்த திரைப்படங்கள் தான். இப்போ என்ன மாதிரி நிறைய டேலண்ட்ஸை உள்ளே கொண்டு வரணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. ஸோ இது ஒரு நாலேஜ் ட்ரான்ஸ்ஃபர் ப்ராப்பராக நடக்கிறதுக்கான ஏற்பாடுகளையும் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இது நான் என்ன என்ன மாதிரி ஒரு நிறைய பேர் அந்த அந்த துறையில் வரும்பொழுது ஃப்யூச்சர் அதுதான். இப்போது இருக்கிற செக்டார் பார்த்தோம் அப்படின்னா அனிமேஷன் செக்டார் இன்னும் இன்னொரு நாலு அஞ்சு வருஷத்தில் கேமராவே தேவையில்லாமல் நம்ம படங்கள் எடுக்கிற சுச்சுவேஷனுக்கு வரும் இப்போ இருக்கிற வளர்ச்சி. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அந்த செக்டாருக்குள்ளே வெஞ்சர் பண்ணுறது வந்து இப்போத்துலேருந்தே நம்ம ஸ்டுடியோஸ் வந்து பிளான் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கு தகுந்த மாதிரியான ரிசோர்ஸஸ் மேனேஜ் பண்ணி கொஞ்சம் அப்ராட்லேருந்து ஸ்டடீஸ் கொண்டு வந்து இந்த மாதிரி எல்லாத்தையுமே செட் பண்ணி மூவ் பண்ணிகிட்ருக்கோம்.
சார், எப்படி ஃபாரின்ல அவெஞ்சர்ஸ்
ஸோ இது ஷூட் பண்றதுக்கு எவ்வளோ நாள் ஆச்சு?
சாரி
விஎஃப்எக்ஸ் எவ்வளோ பர்சன்டேஜ் அண்ட் ரியல் ஷாட்ஸ் எவ்வளோ பர்சன்டேஜ் நீங்கள்?
மேம், இது ரெண்டு படம் இருக்குது. இப்போ பேசிக்காக வந்து taxila அப்படிங்கிறதுல வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூறு விஎஃப்எக்ஸ் ஷாட்ஸ் இருக்குது மேம். ரெஸ்ட் வந்து சினிமாட்டோகிராஃபி, நார்மலாக சினிமாட்டோகிராஃபி பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் சினிமாட்டோகிராஃபிக்குள்ளே, அதாவது இப்போ பேசிக்காக ஒரு ஃப்ரேம்குள்ளே விஎஃப்எக்ஸ் எலிமெண்ட்ஸ் கொண்டு வர சீக்வன்சஸ் நிறையா நாள் போச்சுங்க.
நிவேதா ஃபோன் பண்ணுறாங்க, விரைவில் கூப்பிட்டு வந்துடுங்க. நிவேதா ஃபோன் பண்ணுறாங்க,
ஸோ இப்போ ஃப்ரேம் பை ஃப்ரேமாக அதை நம்ம ஒர்க் பண்ணி அதை அதை கொண்டு வந்தோம்.
வந்திருக்கு.
ஸோ தௌசண்ட் ஹண்ட்ரட் ஷார்ட்ஸ் கிட்ட இருக்குது.
எவ்வளோ டேஸ் ஆச்சு உங்களுக்கு விஎஃப்எக்ஸ் மட்டும்?
ஒர்க் பண்ணுறதா ஒர்க் பண்ணுறது எங்களுக்கு இந்த இந்த taxila வந்து four and half months total process முடிக்கிறது மேம். அதாவது இந்த ஸ்கேல் ஆஃப் விஎஃப்எக்ஸ் வந்து ஒரு ரெண்டு வருடங்களுக்கு முன்னாடி பாசிபிளானா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்து அந்த பைப்லைன் வந்து ரொம்ப ஹார்டாக இருந்துச்சு. இப்போ இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டூல்ஸ் வந்து நிறைய நமக்கு உள்ளே வந்தனால அந்த விஎஃப்எக்ஸ் பைப்லைன் வந்து நமக்கு ஒர்க் வந்து ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணியிருக்கு. இப்போ நம்ம ஒரு முந்நூறு பேர் சேர்ந்து பண்ண வேண்டிய ஒரு வேலையை இப்போ முப்பது பேர் இருந்தால் நம்ம பண்ணி எடுத்தோம்.
எந்த சாஃப்ட்வேர் வச்சு இது கிரியேட் பண்ணீங்க?
இது ப்ரிட்டி மச் நம்ம வந்து நிறைய சாஃப்ட்வேர்ஸ் கொண்டு யூஸ் பண்ணியிருக்கோம். அன்ரியல் என்ஜின் வந்து எங்களுடைய பேஸ் மேம், அந்த கேமிங் என்ஜின். அந்த கேமிங் என்ஜினை வச்சு அந்த த்ரீ டி வேர்ல்டை வந்து நம்ம யூஸ்வலாக க்ரியேட் பண்ணுறோம். க்ரியேட் பண்ணிவிட்டு அதுலேருந்து இந்த மோகேப் மோஷன் கேப்சரிங் விஷயங்களை உள்ளே கொண்டு வந்து சில ஷார்ட்ஸ் ஜெனரேட் பண்ண வேண்டியது இருந்தது. சில சீக்வன்சஸ் வந்து என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா வந்து உங்களுக்கு இந்த நிறைய ஃபோட்டோஷாப் டூல்ஸை வச்சு அந்த ஃப்ரேம்ஸை க்ரியேட் பண்ணி ஃப்ரேம்ஸை ஃபைனலைஸ் பண்ணி அதை அனிமேட் பண்ணியிருப்போம். ஸோ இது மல்டிபிள் இதுதான் இல்லாமல் மல்டிபிள் சாஃப்ட்வேர்ஸை வந்து நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ ஸோ இது ஒரு காம்ப்ளெக்ஸ் ப்ராசஸ் தான் மேம். பட் விஷுவலாக வந்து ஒரு ஒரு ஸ்டாண்டர்டாக இருக்கும்.
ரியல் ஷாட்ஸ்னால் உங்களுக்கு.
சார், ஏ ஏஐக்கும் விஎஃப்எக்ஸுக்கும் நீங்கள் வந்து என்ன டிஃப்ரெண்ட் பண்ணியிருக்கீங்க? இப்போ ஏஐயில் வந்து ஆர்டிஸ்ட்லாம் நடிகர்களே இல்லாத இப்போ ஒரு படத்தை வந்து கிரியேட் பண்ணுறாங்க.
ஆ
நீங்கள் விஎஃப்எக்ஸில் வந்து நீங்கள் வந்து ஒரு ஆர்டிஸ்ட்டை நடிக்க வச்சு அதை வந்து நீங்கள் வந்து பண் விஎஃப்ஓ பண்ணுவீங்க. இப்போ இது ரெண்டுத்துக்கு என்ன டிஃப்ரெண்ட் வேரியேஷன் நீங்கள் கொடுத்துருக்கீங்க?
ஆ ஓகேண்ணா. அதாவது இப்போது முதல்ல வந்து எப்படி இருந்தது அப்படின்னா மோஷன் கேப்சரிங் தான், மோகேப் தான். அப்போது என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஒரு ஆர்டிஸ்ட்டை வந்து நம்ம த்ரீ டி மாடலாக நடிக்க வைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு காம்ப்ளெக்ஸ் ஸ்டன் சீக்வன்சஸ் இருக்குது, அதை வந்து நம்ம ரியலாக ஷூட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்படி இருக்கும் பொழுது நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஒரு த்ரீ டி மாடலை நம்ம ஜெனரேட் பண்ணுவோம். ஸோ அந்த த்ரீ டி மாடல் என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஒரு பர்டிகுலர் கேரக்டரை வந்து நம்ம நிற்க வச்சு த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் ஃபோட்டோகிராஃப்ஸ் எடுத்து அவங்களுடைய அந்த பாடி மூவ்மெண்ட்டு இது எல்லாத்தையும் மேட்ச் பண்ணி ரிக்கிங்னு ஒரு ப்ராசஸ் இருக்கும். அதை ரிக் பண்ணி அவங்க நடக்கிறது இது எல்லாத்தையுமே வந்து அனிமேட் பண்ணுவோம். அனிமேட் பண்ணதுக்கப்புறம் அந்த ப்ராசஸ் வந்து உங்களுக்கு ஃப்ளோவில் போகும். இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்ததுக்கப்புறம் என்னன்னா நிறைய த்ரீ டி ஜெனரேஷன் டூல்ஸ் வந்துருச்சு. டூல்ஸ் வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இப்போது டெம்ப்ளேட்ஸ் வந்துருச்சு. இப்போ டெம்ப்ளேட்ஸ்னால் இப்போ இந்த பர்டிகுலர் கேரக்டரு இந்த பர்டிகுலர் விஷயத்தை பண்ணணும்னு சொல்லி அந்த டெம்ப்ளேட் கூட சிங்க் பண்ணால் இந்த கேரக்டர் அந்த வேலையை பண்ணிடும். ஸோ இப்போ இது என்ன ஆயிடுச்சு, நமக்கு வந்து அந்த pipeline V F X pipeline one end இன்னொரு எண்டுக்கு நடக்கிற ப்ராசஸ் வந்து ரொம்ப சிம்பிளிஃபை ஆயிடுச்சு. அதனால இப்போ நிறைய நம்ம லார்ஜர் தேன் லைஃப் மூவிஸை வந்து நம்ம கொண்டு வரலாம். ஏன்னா கொஞ்சம் அந்த தமிழ் சார்ந்த திரைப்படங்கள் மேலேயும் நம்ம தமிழ் ஹிஸ்ட்ரி மேலேயும் எனக்கு நிறைய ஈர்ப்பு உண்டு. ஸோ இப்போ இப்போ நம்ம தமிழ் மன்னர்கள் பற்றி நம்ம பேசும் பொழுது நம்ம ராஜராஜ சோழன் அந்த அந்த இடத்தோட நம்ம நின்றுடுறோம். அதுக்கு முன்னாடி நிறைய ஹிஸ்டாரிக்கல் ரெஃபரன்சஸ் இருக்குது. அதாவது பல்லவர்கள் சமயத்தில் இப்போது ஒரிசா பாலு ஐயான்னு ஒருத்தங்க இருந்தாங்க. இப்போ அவங்க கூட நான் கொஞ்ச நாள் ட்ராவல் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ அவருடைய ரிசர்ச் எல்லாமே வந்து எங்கெல்லாம் தமிழர்கள் இருந்தாங்களோ அங்கே இருக்கிற அந்த சுவடுகளெல்லாம் தேடி போயிட்டு இருந்த பொழுது சில கதைகளை உருவாக்கி வச்சோம். இப்போ இந்த நந்திவர்மனுடைய கதை, அது வந்து உங்களுக்கு கம்போடியால தமிழாட்சி இருந்ததை சம்மந்தமான சில விஷயங்கள்லாம் எடுத்து ட்ராக் பண்ணியிருந்தோம். பட் அந்த டைமில் வந்து எங்களுக்கு அதுக்கான பட்ஜெட் பட்ஜெட்டும் டெக்னாலஜியும் இல்லை. ஸோ இப்போ வந்து அந்த டெக்னாலஜி அது அதுக்கான விஷயங்கள் உள்ளே வரும் பொழுது நம்மளால் நிறைய அந்த வரலாற்று சிறப்புமிக்க கதைகளை வந்து இப்போ நம்மளால் கொண்டு வர இயலும். இப்போ இருக்கிற டெக்னாலஜி இன்னொரு ரெண்டு மூணு வருஷம் கழித்து இதனுடைய டெவலப்மெண்ட் வந்து எக்ஸ்ட்ராடினரியாக தான் இருக்கும்.
சார், இந்த டக்ஸிலாக்கும் கலியுகனுக்கும் அந்த கதைக்கு ஏதாவது கனெக்ஷன் இருக்கா?
கலி
இல்லை இல்லை ரெண்டுமே ஓகே மேம்.
இல்லை பார்ட் ஒன் பார்ட் டூ மாதிரியா, என்ன மாதிரி கதை?
Taxila உடைய கதை வந்து இப்போ எப்படின்னா, இப்போது ஒரு சிம்பிளிஃபைடாக அதை நான் சொல்லிடுறேன். மெயினாக வந்து என்னென்னா, இப்போ காடுகள், இப்போ நம்ம வந்து என்னென்னா ஒரு ஒரு ஹியூமன் பீயிங்ஸோட ஒரு எஸ்டாப்ளிஷ்மெண்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நம்மளுடைய நம்பிக்கைன்னு ஒன்று இருக்குது. அந்த நம்பிக்கை சார்ந்த விஷயங்களில் வந்து நம்ம நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பண்ணிட்டு வரோம். இப்போ அந்த நம்பிக்கை சார்ந்த விஷயங்கள் வந்து அது மேலே ஏதாவது ஒரு ஒரு இழுக்கு பட்டாலோ எது பட்டாலோ நமக்கு வந்து கோபம் வருது. நம்ம வந்து அதுக்காக கொதிச்செழுகிறோம், என்ன வேணால் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கும். அது அது இல்லாமல் இயற்கைன்னு நமக்கு, அதாவது நம்ம வந்து வாழ்ந்துட்டு இருக்க பூமியை பற்றி நம்ம பெருசாக யோசிக்கிறதே இல்லை. இப்போ எப்படி சொல்கிறது, நம்ம வெஸ்டர்ன் காட்ஸே நீங்கள் நாங்கள் வந்து இந்த படம் ஷூட் அப்போ ஒரு பர்டிகுலர் காடு எங்களுக்கு தேவைப்பட்டுச்சு. அதுக்கு வேண்டி அந்த காட்டுடைய அந்த மரங்களை, அடர்த்தியான மரங்கள் இருக்கிற இடத்துக்கு வேண்டி நாங்கள் எங்கெங்கேயோ சுற்ற வேண்டியதாக இருக்குது. அப்போது நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்த காடுகள் எங்கே போச்சு அப்படின்னா தெரியல, அது எதுவுமே இல்லை. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா காடுகளை பற்றி கவலைப்பட மாட்டேங்கிறோம், கோரல் ரீஃப்ஸை பற்றி கவலைப்பட மாட்டேங்கிறோம். ஆனால் மனிதனுடைய நம்பிக்கை சார்ந்த விஷயங்கள் ஏதோ ஆகும்பொழுது அங்கே நம்ம சண்டைக்கு போயிடுறோம், அதை பற்றி நம்ம பேசுகிறோம், இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது. அப்போ அந்த இயற்கைக்கு ஒரு கான்ஷியஸ்னஸ் இருந்துச்சுன்னா, இப்போது இயற்கையுடைய அழிவுக்கு முக்காவாசி காரணம் நம்ம மனித இனம்தான். நம்ம அதை செல்ஃபிஷாக வந்து நம்ம பாட்டுக்கு நம்ம இது அதுன்னு இல்லாமல் மலைகளே இல்லை, எல்லா மலைகளையும் உடைச்சிடுறோம். இப்படி போயிட்டு இருக்கிறப்போ அந்த இயற்கைக்கு திடீர்னு ஒரு கான்ஷியஸ்னஸ் வந்து ஓகே இவங்க தான் இந்த பிரச்சனையை பண்ணுறாங்க, ஸோ இவங்களை எல்லாத்தையும் நம்ம வைப் பண்ணிட்டு திருப்பி பூமியை வந்து ரீசெட் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து அந்த இயற்கை யோசிச்சுன்னா என்ன ஆகுங்கிறதான் டக்ஸிலாவோட கதை.
சார், இப்போ ஃபாரின்ல அவெஞ்சர்ஸ் படம்லாம் நிறையா வந்திருக்கு.
ஆ
அதில் வர கதாபாத்திரம் மாதிரி தான் இதில் நம்ம பார்க்குற இருந்துச்சு.
ஆ ஆனால் இது வந்து நம்மளுடைய தமிழ் சார்ந்த விஷயத்தை பற்றி தான் பேசுவோம்.
என்ன சார் டிஃப்ரெண்ட் பண்ணிருக்கீங்க இதில்?
இந்த கேரக்டர் டிசைன்ஸ் எல்லாமே வந்து நம்மளுடைய மண்ணை சார்ந்த ஒரு ஒரு கேரக்டராக தான் இருக்கும். அதோட கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். ஃபாரினாக எதுவும் இருக்காது.
ஓகே.
kaliyugan க
kaliyugan கதை சொல்லலாம், என்ன பத்தி?
மேம், kaliyugan வந்து முருகன் தான். முருகனுடைய சூரசம்ஹாரம் பேஸ் பண்ணின கதை தான். ஆனால் சூரசம்ஹாரம்ங்கிறது வந்து இப்போ பேசிக்கலாக ஒவ்வொரு மனுஷனுக்கும் உள்ளே இருக்கிற விஷயங்கள் தான். இப்போ நம்ம வந்து ஒரு ஒரு முருகனையோ ஒரு கடவுளையோ அடையணும் அப்படிங்கிற பட்சத்தில் நமக்குள்ளே இருக்கிற பொறாமையை கொல்லணும், நமக்குள்ளே இருக்கிற ஈகோவை கொல்லணும், காமம், குரோதம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இதை அத்தனைக்கும் வந்து ஒரு உருவம் கொடுத்து அந்த அந்த பாயிண்ட்டை ரீச் பண்ணுறதுக்கு அந்த மனிதன் எந்தெந்த இடத்தெல்லாம் ட்ராவல் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயமும், எந்தெந்த விஷயத்தெல்லாம் அவன் கண்ட்ரோல் பண்ணாதான் அங்கே ரீச் பண்ண முடியுங்கிறது தான் கலியுகனோட கதை.
சார், இந்த படத்தில் ஹீரோயின்ஸ் இருக்காங்க, ஆர்டிஸ்ட் எதுவுமே இல்லையே ஹீரோயின்ஸ்.
ஆனால் ஹீரோயின் இருக்காங்க. அதாவது இதில் வந்து ஐஸ்வர்யா அப்படின்ட்டு கலியுகனில் ஒருத்தவங்க பண்ணாங்க. இந்த படத்தில் வந்து டக்ஸீலாவில் வந்து ஜெய்ஸ்ரீன்னு ஒரு ஹீரோயின், அதுலேயும் ஒரு ஐஸ்வர்யா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க ஹீரோயினை பண்ணியிருக்காங்க.
சார், இப்போ சமீபத்தில் வந்து ஒரு தெலுங்கு கார்ட்டூன் படம், அதாவது விஎஃப்எஸ்ல வந்து வந்து மிரட்டி நூறு கோடி ரூபா இந்தியா முழுவதும் ச சம்பாரிச்சிருக்காங்க.
ம் ம் ம்
தெலுங்குல வந்து நல்ல பிரம்மாண்டமாக அந்த அளவுக்கு விஎஃப்எஸ்ல எல்லாத்துக்குமே வந்து கரெக்ட் நல்லா பண்ணுறாங்க. தமிழில் நம்ம இங்கே இருக்கிற இயக்குநர்கள், இங்கே இருக்கிற டெக்னீஷியன் வந்து அந்த அளவுக்கு எஃபெக்ட் போட்டு இந்த மாதிரி படங்களை பண்ண ஏன் முன் வரல? அது மாதிரி நீங்கள் இந்த படத்தில் எதிர்பார்க்கலாமா அதை?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
கண்டிப்பாண்ணா, கண்டிப்பாக. அதாவது இது வந்து இதனுடைய ஸ்டாண்டர்ட் வந்து கண்டிப்பாக, அதாவது நம்மளுடைய ரிசோர்ஸஸை வச்சு ஒரு ஆங்கில படத்துக்கு நிகரான ஒரு ஒரு சிஜிஐ நம்ம கொடுத்துருக்கோம் அப்படின்னு நம்ம நம்பலாம்னா, அதே மாதிரி நமக்கான மார்க்கெட் இன்னும் நம்ம விரிவடைய வைக்கணும்னா அதுதான் நம்மளுடைய விஷயம். ஏன்னா இப்போ நம்ம இப்போ தமிழ் சினிமா அப்படிங்கிறது நம்ம தமிழ் சினிமா ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளே சுருக்கிற ஒரு விஷயம் கிடையாது. நம்ம தமிழ் இல் தமிழ்ங்கிற ஒரு மொழி இல்லாத இன்னொரு லாங்குவேஜே கிடையாது. எந்த லாங்குவேஜை வேர்ல்டில் எடுத்து பார்த்தாலும் எங்கேயாவது ஒரு தமிழ் வார்த்தை அந்த லாங்குவேஜில் இருக்கும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது நம்மளுடைய திரைப்படங்கள் வந்து உலகம் ஃபுல்லாக தான் நம்ம கொண்டு போகிறதுக்கான ஒரு ஒரு அதாவது பறந்து விரிஞ்சு நம்ம பார்க்க வேண்டிய நிலைமையில இருக்கும். ஸோ இப்போ நம்ம நம்ம பண்ணுற எல்லா விஷயமுமே வந்து உலகத்துக்கான ஒரு விஷயமா இருக்கும் இருக்கணும். எல்லா உலக மக்கள் எல்லாத்துக்கும் போய் சேரணும். நம்ம கலாச்சாரமே அதுதானே, எல்லாமே யாதும் ஊரே யாவரும் கேளர், எல்லாத்துக்கிட்டையும் அது நம்மளுடைய கதைகளும் நம்மளுடைய விஷயங்களும் கொண்டு போய் சேர்த்துறது தான் எங்களுடைய மெயினான
இந்த ரெண்டு படத்தில் எந்த படத்தை நீங்கள் முதல்ல ரிலீஸ் பண்ணுறீங்க?
ஃபஸ்ட்டு taxila கொண்டு வரோம்னா அப்புறம் kaliyugan.
எத்தனை லாங்குவேஜஸ்ல?
ஆனால் இது அஞ்சு லாங்குவேஜ் பிளான் பண்ணுறோம். ஹிந்தி, தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம்.
மக்களுக்கு ஆனால் இப்போ இதில் வந்து ஏஐ டெக்னாலஜி அது இதுன்னு வந்து கொண்டு வர்றீங்க. மக்களுக்கு இதில் வந்து அந்த கண்டென்ட் என்ன சொல்ல போகிறீங்க? என்ன கண்டென்ட் அதில் இருக்குது?
ஓகேண்ணா, காடுகளை காப்பாற்றுறது தான் டக்ஸிலாவோட கதை. அதாவது நம்ம நம்மளை சுற்றி இருக்கிற இயற்கை வளங்களை நம்ம எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நம்ம பார்த்துக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த அந்த கதை. ஒருவேளை நம்ம மனிதர்கள் அதை எதையுமே நம்ம கண்டுக்காமல் விட்டுட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் இயற்கையாக ஓகே, அதாவது உடம்புல வர நோய் மாதிரி தானே. இப்போ நம்ம ஒரு உடம்புல வந்து ஒரு கிருமி வருது, கிருமி வரும்பொழுது நம்ம மருந்து சாப்பிட்றோம், அப்புறம் அந்த கிருமியை வந்து நம்ம அழிக்கிறோம், இல்லை அதை வந்து சப்சைட் பண்ணிடுறோம், உடம்பு வந்து தப்பிச்சுக்குது. பூமியை நம்ம அதே ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் யோசிச்சு பார்ப்போம். அப்போது இப்போ பூமியை வந்து நம்ம அழிச்சிட்டு இருக்கிற ஆட்கள் யார் அப்படின்னு பார்த்தா முக்கால்வாசி நம்ம மனிதர்கள் தான். ஏன்னா நமக்கு வந்து போதும் அப்படிங்கிற எண்ணம் வரமாட்டேங்குது. நம்ம வந்து ஒன்று வந்ததுக்கப்புறம் இன்னொன்று அதுக்கு மேலே மேலே போகிறதுக்கு பார்க்குறோம். பூமியுடைய ஸ்ட்ரக்சரையே நம்ம தான் மாற்றிட்டு இருக்கோம். இயற்கை இயற்கையாகவே இருக்கிறது இல்லை. மற்ற மனித மற்ற மிருகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்கு தேவையான உணவை வேட்டையாடுது, சாப்பிடுது, இயற்கையை அது தொந்தரவே பண்ணுறது இல்லை. ஆனால் நம்ம எக்ஸ்ட்ரீமுக்கு போகிறோம். ஸோ ஒரு புள்ளியில் வந்து அந்த பூமி யோசிக்குதுன்னு வைங்களேன், ஐயோ என்னை வந்து இவ்வளோ டெஸ்ட்ராய் பண்ணுறாங்க, நானும் மருந்து சாப்பிட்றேன் அப்படின்னா, மருந்து சாப்பிட்டா பூமியோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் கிருமிகள் நம்ம தானே. நம்மெல்லாம் வந்து அதை பூமி வந்து அழிச்சிட்டு திருப்பி ரீசெட் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணால் எப்படி இருக்குங்கிறது தான் டக்ஸிலாவோட கதை. ஸோ
இது இது வந்து மக்கள் வந்து கருத்துக்களை வந்து ஏற்றுக்கிற மாதிரி புரிகிற மாதிரி இந்த கருத்துக்கள் இதில் இந்த படத்தில் சொல்லியிருக்கீங்களா?
சிம் சிம்பிளிஃபைடாக தான் இருக்கும்ண்ணா.
யார் டெஸ்ட்ராய் பண்றா?
சார், இந்த கதை இந்த கதையில் நீங்கள் தான் ஹீரோ அப்படின்னு எப்படி சார் முடிவு பண்ணீங்க?
சாரி சார், சொல்லுங்க.
ஆனால் இப்போதைக்கு அதாவது இதை சிம்பிளிஃபைடாக சொல்லணுன்னா பட்ஜெட் வைஸ் தான். இப்போ எங்களோட டெக்னாலஜிக்கான ஃபண்டிங் எங்களால் கொண்டு வர முடியும். நான் ஒரு ஹீரோக்கான பேமெண்ட்டை கொடுத்து அந்த ப்ராசஸ் பண்ணுறதுக்கான இன்னைக்கு தேதியில் இந்த அதாவது எங்கள் கம்பெனிகளுக்கு சூழ்நிலை இல்லை. ஸோ அப்படி இருக்கும் பொழுது எங்கள் ஆட்களையே வந்து நடிக்க வைக்கணுங்கிறது ஒன்று. இன்னொன்று வந்து அது ஃபில்ம் மேக்கிங் ப்ராசஸில் அது ஒரு அருமையான ஒரு விஷயம் தான். இப்போது அதாவது சினிமாவில் தேர்ந்த நடிகர்கள்னு இல்லாமல் நீங்கள் அது மேலே ஒரு ஒரு அன்பும் ஒரு ஈர்ப்பும் ஒரு ஒரு இதுவும் இருக்கிறவங்கள வந்து நம்ம கூட அழைச்சிட்டு போகிறதுங்கிறது ஒன்று இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா அதுக்கான ஆட்களை வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு ட்ரெயின் பண்ணி அந்த இடத்துக்கு கொண்டு வந்து அவங்கள ஸ்க்ரீன் முன்னாடி வர வச்சு அதுக்கான ப்ராக்டிஸை கொடுத்து அந்த ப்ராசஸ் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வெளியில் இருக்கிற நடிகர்களை தேடக்கூடாதுன்னு இல்லை, இன்றைக்கி இருக்கிற தேதிக்கு அதுக்கான ஃபண்டிங்கை கொடுத்து அவங்கள நம்ம கொண்டு வந்து வச்சு எடுக்கிறதுங்கிறது ஒன்று. இன்னொன்று அது ஒரு காம்ப்ளிகேட்டட் ப்ராசஸ்னால் ஒரு ஒரு நடிகரை நம்ம தேர்ந்தெடுக்கிறோன்னா அவங்களுடைய டேட்ஸு, அவங்களுடைய கால் ஷீட்டு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம பிளான் பண்ணி அதுக்கான ஸ்கெட்யூலிங்கை நம்ம ஒர்க் பண்ண வேண்டிய சுச்சுவேஷனில் இருக்கும். ஸோ அது ஒரு ஃபில்ம் மேக்கராக ஒரு ஃபில்ம் மேக்கிங் ப்ராசஸ் நம்ம பண்ணும் பொழுது அது ஒரு டிஸ்டர்பன்ஸாக நமக்கு ஆயிடக்கூடாதுன்னா அதை வந்து நம்ம தவறு சொல்ல, இப்போ பேசிக்காக வந்து ஒரு ஒரு நடிகருடைய டேட்டுக்காக என் திரைப்படம் வெயிட் பண்ணக்கூடாதுன்னா
நடிகர் டேட் இல்லைன்னா எப்படி பெரிய வியாபாரம் பண்ணுவீங்க?
ஆனால் வியா அதாவது ஒரு நல்ல திரைப்படம் அதுக்கான மார்க்கெட்டை அது தேடிக்கும்னு நான் நம்புகிறேன். அதாவது இது வந்து எனக்கு வந்து அதாவது இத்தனை கோடி கலெக்ட் பண்ணும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அதாவது இப்போ சினிமா நம்ம பண்ணும் பொழுது ஒரு ஒரு ஆழ்ந்த அமைதி கிடைக்குது. ஒரு அது ஒரு தவம் மாதிரியான ஒரு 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 விஷயம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஒரு நல்ல திரைப்படம் அதுக்கான மார்க்கெட்டை அது தேடி பிடிச்சிக்கும் அப்படிங்கிறது வந்து என்னுடைய நம்பிக்கை. நேரம் காலம் அமையும் பொழுது அதுக்கான நடிகர்கள் அதுக்கான
இது வரைக்கும் நீங்கள் வந்து ஆடியோ ரிலீஸ் பண்ணியிருக்கீங்க, ஆடியோ நல்லா தான் இருக்குது. இருந்தாலும் அதுக்கான வியாபாரம் எப்படி இருக்குது?
ஆனால் இப்போதைக்கு தொடங்கியிருக்கோம். அதுக்கான வியாபாரத்துக்கான பின்னணி ஒர்க்கையும் இப்போ நாங்களே பிளான் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ பேசிக்காக என்னுடைய எங்களுடைய பிளான் வந்து என்னென்னா ஒரு ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம கொண்டு வரோம். எந் எதாக இருந்தாலும் தொடக்கம் கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். ஸோ ஆரம்பிக்கும் பொழுது சம்டைம்ஸ் நம்ம சொல்கிற விஷயம் மக்கள்கிட்ட போய் சேர்றது கூட கொஞ்சம் லேட் ஆகும். பட் அதுக்கான ஒரு ஒரு மார்க்கெட் ஒரு ஒரு டைம் ஆக ஆக அது ப்ராசஸ்க்குள்ளே வந்துடும்னா
ஸோ மார்க்கெட் நீங்கள் எந்த மாதிரி பிளான் பண்ணுறீங்க?
இந்த திரைப்படத்துக்கான.
ஆமாம், நீங்கள் ஓன் மார்க்கெட் பிளான் பண்ணுறேன்றீங்க, எந்த மாதிரிலாம் மார்க்கெட் பிளான் பண்ணுறீங்க?
ஆமாம் ஆமாம். ஆனால் இது மார்க்கெட்டிங் வந்து இப்போ எப்படின்னா இந்த திரைப்படத்தை மெயினாக வந்து வர்த்தக ரீதியாக அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தாண்டி வருங்கால குழந்தைகிட்ட கொண்டு போய் சேர்த்துறது எங்களுடைய மெயினான ஃபோக்கஸ். இப்போ நான் அதாவது குழந்தைகள் தான் இப்போ தூண்னு வச்சுக்கோங்க. அவங்க வரும் பொழுது இப்போ அவங்களும் வந்து என்ன சொல்கிறது, நினச்சா ஒரு மரத்தை வெட்டலாம், நினச்சா ஒரு குழியை தோண்டலாம், நினச்சா எனக்கு என் வீட்டுக்கு வேண்டி அந்த மலையை உடச்சி நான் மண் எடுத்துக்கலாம். அப்படி இருக்கிற அந்த மைண்ட் செட் இல்லாமல் இயற்கையை பேணி பாதுகாக்கிற மைண்ட் செட்டை நம்ம குழந்தைங்க கிட்ட தான் வந்து நம்ம விதிக்க வேண்டிய சுச்சுவேஷன் இருக்குது. அதனால நாங்கள் என்ன பண்ணுறோம்னா ஸ்கூல்ஸு காலேஜஸ்லேருந்து இந்த விஷயத்தை வந்து நாங்கள் தொடங்குறோம். ஸோ என்ன பண்ணுறோம், தமிழ்நாடு ஃபுல்லாக மேஜராக எத்தனை ஸ்கூலில் இருக்கிற குழந்தைங்க கிட்ட இந்த டீசர்ஸை போட்டு இதுக்கான விஷயங்களை சொல்ல வைக்க முடியுமோ அதை சொல்லிட்டு, அதாவது தேட்ரிக்கல் ரிலீஸ் வந்து நாங்கள் இது ஒரு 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 ஒன்றரை மாதம் ப்ராசஸ் நாங்கள் பிளான் பண்ணுறது. தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கிற ஒரு X Y Z number of schools colleges இதை ஃபஸ்ட்டு ரீச் பண்ணுறோம்.
சென்சார் எடுத்துட்டீங்களா?
பண்ணிவிட்டு சென்சார் வந்து பதினஞ்சு நாளைக்கு ரிலீஸுக்கு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி தான்
போயிட்டு போயிட்டு
ம்.
ஆனா இப்போ வந்து
ஸ்கூலுக்கெல்லாம் போகணுன்னா வேற ஒரு சென்சார் இருக்கணும், அது தெரியுமா உங்களுக்கு?
அது தெரியும்.
ஆ.
ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம வந்து Hollywood படங்கள்ல வந்து இந்த மாதிரி விஎஃப்எக்ஸ் படம் நிறைய பார்த்துட்டோம். இவ்வளோ லேட்டாக நம்ம இந்தியாவுக்கு இந்த மாதிரி படம் படங்கள் வர்றதுக்கான காரணம் என்னவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஆனால் அது இப்போ நம்மளுடைய சினிமா வந்து ப்ரிட்டி மச் லைக் இயல் இசை நாடகத்தை பேஸ் பண்ணி தான் நம்ம சினிமா எடுக்க ஆரம்பித்தோம். இன்னும் நம்ம ஆடியன்ஸ் வந்து விஎஃப்எக்ஸ் படத்தை பார்க்க மாட்டாங்கன்னு கிடையாது, அதுக்கான மார்க்கெட்டை நம்ம உருவாக்கிக்கல. இப்போ பேசிக்காக
நம்ம படங்கள் தான் நிறைய வந்து ஜெயிச்சு, அதாவது Hollywood படம்லாம் நம்ம இந்த தமிழ்நாட்டில் பார்த்து தான் நிறைய படங்கள் வெற்றி படங்களை கொ கொண்டாடி இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்படி இருக்கும்போது நம்ம தமிழ்நாட்டில் நம்ம இந்திய சினிமாவில் இவ்வளவு லேட்டாக இது மாதிரி விஎஃப்எக்ஸில் படம் வர்றதுக்கான சூழ்நிலை என்ன என்ன காரணம்? ஏன்னா பெரிய பெரிய இன்டெலிஜென்ஸ் எல்லாம் வந்து இந்தியாவில் இருக்காங்க விஎஃப்எக்ஸில். ஏன் அவங்களால இது மாதிரி அந்த Hollywood தரத்துக்கு ஒரு படத்தை தயாரிக்க முடியல, எடுக்க முடியல?
ஓகேண்ணா, இது வந்து பட்ஜெட்டு தாண்ணா. இப்போ ஒரு பாயிண்ட்ல வந்து அதான் சொன்னேன், இப்போ தான் வந்து இந்த டெக்னாலஜி அப்கிரேட்னால இது சாத்தியமாயிருக்கு. இதே திரைப்படத்தை என்ன ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி நான் பிளான் பண்ணியிருக்கணும்னா எனக்கு அவ்வளோ பெரிய ஸ்பேஸ் தேவைப்பட்டிருக்கும். அவ்வளோ பெரிய ஸ்பேஸ், அவ்வளோ பெரிய டெக்னிக்கல் க்ரூ, அது நம்மளால் இன்வெஸ்ட் பண்ணி கொண்டு வரதுங்கிறது வந்து பாசிபிலிட்டி இல்லாமல் இருந்திருக்கும். இன்னைக்கு தேதிக்கு இது பாசிபிள். இப்போ நம்ம வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு நூற்றுக்கணக்கான கோடி செலவு பண்ணி எடுக்க வேண்டிய ஒரு படத்தை இப்போ நம்ம ஒரு சிறிய ஒரு ஒரு பேசிக்கான ஒரு பட்ஜெட் இருந்தால் இப்போ நம்ம கொடுத்துட முடியும். ஏன்னா அந்த அப்கிரேட் ஆகிட்டு இருக்கிறனால. ஸோ டெக்னாலஜிக்கலாக வந்து இப்போ ஒரு விஷயம் வந்து அப்போ ஒரு எக்ஸ்பர் என்ன சொல்கிறதுனா ஒரு ஹை அண்ட் ஸ்டுடியோஸ் கிட்ட இருந்த டெக்னாலஜி இப்போ நம்ம ஒரு காமன் மேன் கிட்ட வந்து சேர்ந்துருக்கு. ஸோ அது பேசிக்கலாக அந்த ஒரு விஷயம் தான். இன்னொன்று, அதுக்கான மார்க்கெட்டை நம்ம நம்ம தமிழ் சினிமா நம்ம இன்னும் க்ரியேட் பண்ணிக்கல. ஸோ பட் நம்ம ஃப்யூச்சரில் கொண்டு போக வேண்டிய சுச்சுவேஷன், ஏன்னா நம்மளும் வந்து அந்த எப்படி சொல்கிறது, அந்த வேர்ல்டு வைடாக ஒரு ஒரு சினிமாவோட சர்ச் ஒன்று நடந்துட்டுருக்கு, நம்ம பின்தங்க முடியாது. ஸோ நம்மளும் அந்த அந்த நதியோட்டத்தில் இருந்தால் தான் நம்மளோட சினிமாவும் அங்கே மூமெண்ட்டாக இருக்க வாய்ப்பு இருக்குது.
இப்போ ஏஐ பயன்படுத்தி இப்போ ஒரு நல்ல சினிமா கொடுத்துருக்கீங்கன்னு சொல்கிறீங்களா?
ஆனால் ஏஐங்கிறது வந்து ஒரு ஜெனரிக் டேர்ம். அதாவது இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிறது வந்து
குவாலிட்டி காம்ப்ரமைஸ் இல்லாமல் வந்துட்டுருக்கீங்களான்னு கேட்டேன்.
குவாலிட்டி காம்ப்ரமைஸ்னா இப்போ எப்படி சொல்கிறதுனா குவாலிட்டி காம்ப்ரமைஸ் கண்டிப்பாக கிடையாது. இப்போ எண்ட் ஆஃப் the டே வந்து ஒரு விஎஃப்எக்ஸ் பைப் லைனில் ஒரு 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 பர்டிகுலர் ஃப்ரேம்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஃப்ரேமை வந்து கம்ப்ளீட்டாக நீங்கள் ஏஐ வச்சு ஜெனரேட் பண்ணும் பொழுது அது என்ன ஆகும் அப்படின்னா வந்து சம்டைம்ஸ் வந்து நம்ம அன்எக்ஸ்பெக்டடாக நிறைய விஷயங்கள் உள்ளே வரும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது ப்ராபப்ளி அது ஒரு அவுட் நமக்கு கொடுக்கும். அந்த அவுட்டை நம்ம ரெஃபரன்ஸாக வச்சுக்கலாம். அந்த ரெஃபரன்ஸை அப்படியே நம்ம வந்து எப்படி சொல்கிறது, யூஸ் பண்ண முடியாது. ஸோ அதுக்கு பதிலில் you have multiple other softwares. இப்போது அந்த சாஃப்ட்வேர்ஸை வச்சு அதை மேனிப்புலேட் பண்ணி அந்த மோஷன் கண்ட்ரோல் மூவ்மெண்ட் எல்லாமே நீங்கள் வந்து ட்ரெடிஷ்னல் விஎஃப்எக்ஸ் சாஃப்ட்வேர்ஸை வச்சு பண்ணணும். ஸோ அது பேசிக்காக இன்னைக்கு தேதிக்கு A I is a very good reference source தான். இப்போ நம்ம ஒரு ஒரு பர்டிகுலர் ஃப்ரேமில் எனக்கு இப்படி வேணும், எனக்கு இந்த இடத்துல வந்து லைட்டிங் இப்படி இருக்கணும், இந்த இடத்துல இப்படி ஃபில்லிங் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் ஏஐ கிட்ட கேட்டிங்கன்னா அது அழகாக கொடுக்கும். இப்போ ஏஐ வந்து நம்ம ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான டூலாக யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம அதை க்ரியேட் பண்ணிக்கிறது. சில விஷயம் ஏஐ வச்சு நம்ம ஜெனரேட் பண்ண வேண்டிய சுச்சுவேஷனும் வரும். ஏன்னா விஎஃப்எக்ஸ் டூல்ஸில் வந்து அந்த ஒரு பர்டிகுலர் ஷார்ட்டை ஜெனரேட் பண்ணி எடுக்கிறதுக்கான ப்ராசஸ் பெருசாக இருக்கும். ஸோ it depends. நான் இது டெக்னிக்கலாக அந்த ஒரு ஃப்ரேம் என்ன டிமாண்ட் பண்ணுதுங்கிறத பேஸ் பண்ணி தான் நம்ம அதை ஒர்க் பண்ணுறோம்.
ஒரு ஃபிலிம் எவ்வளோ டியூரேஷன் இருக்கு?
அடுத்து யார் பேசணும்?
ஆ ஆமாண்ணா.
ஆ
அதிகாரியாக இருந்தேன், ரிட்டையர்மெண்ட் ஆனவங்க. எனக்கு சதீஷ் நெருங்கிய நண்பர் படக்குழுவில், அவர் கூட நீண்ட நாள் எனக்கு பழக்கம் இருந்திருக்கு. அதன் அடிப்படையில் தம்பி எனக்கு கொஞ்சம் திறமையெல்லாம் இருக்குது சாமி, எங்களுக்கு ஒரு சின்ன வாய்ப்பு கொடுக்கும்பான்னு ரொம்ப நான் கேட்டுருந்துருக்கேன். ரெண்டு மூணு ஆக்னேய படம் பண்ணுறப்பெல்லாம் அண்ணா வாங்கண்ணான்னு சொல்லி கேட்டுருந்துருக்கா. அப்படி நான் அப்போ ரிட்டு ரிட்டையர்மெண்ட் ஆக முடியாதனால் இன்னும் ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டு வரப்பான்னு சொல்லியிருந்தேன். ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டு வந்த பின்னாடி ஃபஸ்ட்டு படம் தக்ஷீலாங்கிற படத்தில் அண்ணா நீங்கள் ஒரு சாங் எழுதுங்கண்ணான்னு சொன்னாப்படி, சுச்சுவேஷன் சொன்னாப்படி என் திறமையை வச்சு நல்லா எழுதியிருக்கேன். நல்லா இப்போ நீங்கள் பார்த்த பாடல் நான் எழுதின பாடல் தான், நல்லா அமைஞ்சிருக்கு. அதுக்கு நீங்கள் வாசகர்கள் அனைவரும் ஊடக நண்பர் எல்லாருமே எனக்கு மென்மேலும் புகழ் சேர்த்து இந்த டீமுக்கு எல்லாத்துக்கும் நல்லபடியாக பேர் வாங்கி கொடுக்கறதுக்கு உங்களோட பணிவான நன்றி எங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன்.
ஓகே. நீங்கள் எத்தனை பாட்டு சார் எழுதுறீங்க?
இந்த உயிரே உயிரேன்னு இப்போ இந்த படத்தில் கலியுகன்னு ஒரு படத்தில் ஒரு பாட்டு கொடுத்துருக்காரு.
இது ஒரு பாட்டு மட்டும்
ஒவ்வொரு படத்தில் ஒரு பாட்டு பாட்டு கொடுத்துருக்காரு.
ரெண்டு பாட்டு
வித் ஆக்டர் கூட.
ஓகே, நன்றி.
ராஜி ராஜி எதனா ஸ்பீச். அப்படியே உட்காருங்க, அப்படியே உட்காருங்க, அப்படியே உட்காருங்க. இவருக்கு
மைக்
ஓகே.
அனைத்து பத்திரிகை நண்பர்களுக்கும் வணக்கம். இப்போ ஐயா கேட்ட மாதிரி Hollywoodல இந்த மாதிரி படம்லாம் ஆல்ரெடி வந்துடுச்சு, நீங்கள் ஏன் இவ்வளோ லேட்டாக எடுக்கிறீங்கன்னு கேட்டார். நம்ம இந்தியா நாட்டிலே இந்த மாதிரி படம் எடுக்க முடியும் அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்காக மெயினாக இதை ஃபோக்கஸ் பண்ணி எடுத்தோம். ரெண்டாவது, நம்ம வனத்துறையெல்லாம் எப்படி காப்பாற்றலான்றதும், டேரக்டர் சொன்ன மாதிரி சின்ன வயசு குழந்தைங்களுக்கு நம்ம வந்து இது எப்படி சொல்லலாம்ன்றதை வந்து சினிமா மூலயமா நம்ம சொன்னோம்னா டக்குன்னு ரீச் ஆகும். நம்ம பொதுப்படையாக சொல்கிறதுக்கும் சினிமா மூலயமா சொல்கிறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. ஸோ அதுக்காகவும் சினிமா சினிமாவில் இதை ஒரு ஆயுதமாக பயன்படுத்தலான்றதுக்காகவும் பண்ணோம். இப்போது க கன்னடத்தில் காந்தாரா, கேஜிஎஃப் இந்த மாதிரி படங்கள்லாம் கொஞ்சம் வித்தியாசத்தை கொடுத்தது. அந்த மாதிரி நம்ம தமிழ்நாட்டிலையும் தமிழ் படங்கள் வித்தியாசத்தை கொடுக்கலாம்ன்றதை மெயினாக பேஸ் பண்ணி எடுத்தது. எப்போவுமே கமர்ஷியல் படங்களாக இல்லாமல் ஒரு Hollywood ரேஞ்சிலும் நிறைய விஎஃப்எக்ஸ், இப்போ ஏஐ வந்து நிறைய விஷயங்கள் மாற்றிகிட்டு இருக்கு. அதை நம்ம வந்து திரைப்படத்தில் இம்ப்ளிமெண்ட் பண்ணி எல்லாருக்கும் எப்படி கொடுக்கலான்றத சும்மா சாதாரணமாக நம்ம சொல்கிறத விட கொஞ்சம் நல்லா பண்ணலான்றதுக்காக தான் இந்த விஎஃப்எக்ஸ், ஏஐ எல்லாமே டூல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் பத்திரிகை நண்பர்கள் அனைவரும் இதை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும். அது எங்களோட தாழ்மையான வேண்டுகோள். நன்றி.
அடுத்து
அனைவருக்கும் வணக்கம். என்னோட நேம் இன்பா. ஸோ இந்த படத்தில் வந்துட்டு அசிஸ்டன்ட் டேரக்டராக ஒர்க் பண்ணியிருக்கேன். இந்த படம் வந்துட்டு பேஸ் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா இயற்கையை வந்து பாதுகாக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய முழு நோக்கம். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் இப்போ வந்து இந்த படத்தை நாங்கள் தயாரிச்சிருக்கோம், எடுத்திருக்கோம். ஸோ இந்த படத்தில் வந்துட்டு நீங்கள் இது வரைக்கும் பார்க்காத காட்சிகள் வந்து நிறையவே இருக்குது. ஸோ அந்தளவுக்கு வந்து நாங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணி பண்ணியிருக்கோம். ஸோ இந்த படத்துக்கு வந்துட்டு பத்திரிகை நண்பர்கள் மற்றும் ஊடக நண்பர்கள் அனைவரும் வந்து இந்த படத்துக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக செயல்படணும் அப்படிங்கிறத என்னோட தாழ்மையான வேண்டுகோள். நன்றி.
ஓகே, thank you. வேற யார் சார் பேசணும்? யாராவது பேசுறீங்களா?
பேசுகிறீங்களா?
இன்னும் ரெண்டு வார்த்தை யாராவது பேசுங்க.
ஓகே
வாய்ப்பு கிடைக்கும் போதே பயன்படுத்திக்கலாம்.
சார், பேசுகிறேன். வாங்க வாங்க பேசுங்க. அடுத்து கார்த்திக் பேசுகிறாரு.
ஊடகங்களுக்கு
சத்தம் முன்னாடி.
இந்த ஊடகங்களுக்கு ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படத்தில் வந்து எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த அண்ணன் டைரக்டர் சதீஷ் ராமகிருஷ்ணனுக்கு நான் ரொம்ப தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படத்தை வெற்றி பெறதுக்காக மற்ற ஊடகங்களுக்கு ரொம்ப வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறேன்.
அவரும் நடிச்சு அவர் நடிச்சிருக்காருல்ல, ரெண்டு பேரும் நடிச்சிருக்காங்க.
ஆமாண்ணா.
பேசுங்க வாங்க. நீங்களும் நடிச்சிருக்கீங்கல்ல?
எல்லா டிவி வாசனுக்கும் ரொம்ப நன்றி.
உட்காரு.
இந்த ரெண்டு படத்தையும் நான் நடிச்சிருக்கேன். எங்கள் டைரக்டர் சார் எனக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. என் பேர் எஸ் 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 ராமன். சாரி, முகமெல்லாம் டிவி முன்னாடி பேசுனாலும் கொஞ்சம் கூச்சமாக இருக்குது. நன்றி, வணக்கம்.
நாங்கள் எல்லாருமே கோயம்புத்தூர் மாவட்டம் சேர்ந்தவங்க. இவர் மட்டும்தான் சென்னையை சேர்ந்தவர். நாங்கள் எல்லாருமே கோயம்புத்தூர் மாவட்டத்தை சேர்ந்தவங்க. எங்களோட படத்தை வெற்றிகரமாக பண்ண வேண்டியது உங்களோட கடமை.
என் பேர் கார்த்திங்க. நான் கோயம்புத்தூருங்க. இவர் இதான் எனக்கு முதல் படம். ஆமாம், இவர் அண்ணன் நமக்கு இது கொடுத்தாருங்க, அதனால் பண்ணேன். நன்றிங்க.
என்ன ரோல்?
ஒரு Taxila Taxila ஒரு ஒரு ஹீரோவாக நடிச்சிருக்காரு.
Taxila Taxila
இதில் வந்து என்ன அந்த பாடலுக்கு நான் தான் நடிச்சிருக்கேன்னு பேசுங்க.
செகண்ட் ரோலாக பண்ணியிருக்கேங்க. செகண்ட் லீடாக பண்ணியிருக்கேன்.
ஓகே, அந்த அனுபவம் எப்படி இருந்தது?
எனக்கு ஃபஸ்ட் டைம்னால கொஞ்சம் இதாக இருந்துச்சு. அடுத்த டைம் கொஞ்சம் சரியாயிரும்.
Okay, thank you.
உங்களுடைய குரூப்.